சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க Sasi bro. Hi Vini sister. ஒரே ஒரு செகண்ட் உள்ளே போயிட்டாவ, மெசேஜ் பண்ணுவாங்களா எல்லாருக்கும். பிரீதா டான்ஸ்ன்றவங்க வந்து சக்தி அவங்க பேர். டான்ஸ் ஹாய் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம சசி ப்ரோ. ம் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. பேர் மென்ஷன் பண்ணுங்க பாப்பா.
செல்வம் போன் வச்சு போயிட்டான்.
செல்வன் அது போனா அந்த பேக் வச்சுட்டு போயிருப்பாரு.
உங்களுக்கு ஏஜ்? என்னோட ஏஜா? என்னோட ஏஜ் தேர்ட்டி த்ரீ.
வருமா?
யார் வீட்டில் அக்கா இருக்கீங்க? அம்மா வீட்டில் இருக்கீங்களா இல்லை அக்கா வீட்டில் இருக்கீங்க? தங்கச்சி வீட்டில் இருக்கேன்டா ஆயிஷா. விஜய் ஹாய் சொல்கிறாங்க சசிமா.
வந்துட்டேன்.
ஊமா அக்கா. ஆமாண்டா, தங்கச்சிக்கு பத்தொன்பது வயசு ஆகுது. இன்னொரு தங்கச்சிக்கு இருபத்தி ரெண்டு, பெரிய தங்கச்சிக்கு தான் இருபத்தி ஏழு, தம்பிக்கு இருபத்தி ஆறு.
அக்கா அனிதாக்கா எனக்கு துணைக்கு ஆகுது. அக்கா ஈட்டு போகும்.
ஹாய் ப்ரோ வணக்கம். ஹாய் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க பாலாகுமரன். வினிமா நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க குட்டி பாப்பா. ஹாய் சுரேஷ், வாங்க வாங்க. சுரேஷ் மாது ஹாய் ப்ரோ. நான் சாப்பிட்டேன் சிஸ்டர் சொல்கிறாங்க சக்தி தம்பி. ஹாய் ஜிவி வாங்க வணக்கம். வணக்கம் அங்கோ வணக்கம் ஸ்ரீ வாங்க வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஹாய் சசி வணக்கம் சொல்கிறாங்க நம்ம சக்தி தம்பி. சின்ன தங்கச்சி நேம் அனிதா, அபிதா, பிரிதா, வினிதா. அழகி எந்த லைஃப் அழகி இந்த லைஃப் சூப்பராக இருக்கும். லைக் பண்ணிட்டேன் sis. Thank you thank you Gokul தம்பி. வாங்க வாங்க. சாப்பிட்டியா சிஸ்? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி?
ஒல்லு ஒல்லு ஒல்லு
ஆமாம் தம்பி, நாலு பேருக்கு அக்கா நான். ஆமாம் அழகின்னு சொல்கிறாங்க சசி. டான்ஸ் சிரிக்கிறாங்க கூகுள். அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறாங்க குட்டி குட்டி. சாப்பிட்டியா சிஸ்? ஒன்றும் சாப்பிடலாமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் வினிதா. வினிதா என்ன பண்ணுறா? மெசேஜ் பண்ணுறேன் வினிதா. நான் சாப்பிட்டேன். பத்து புரோட்டோ, ரெண்டு ஆம்லெட், அஞ்சு.
ஏ எடுத்துட்டு வாடியா.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட சொல்ல மாட்டேன். சாப்பிட்டேன். ஹாய் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. டிஜே பிரகாஷ் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காம என்னோட சேனல் ஒரு லைக் பண்ணுங்க.
நான் ஊருக்கு பையா.
மறக்காம போயிட்டு சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் அழகிய குட்டி சொல்கிறாங்க கூகுள். சூப்பர் அக்கா, தேங்க்யூம்மா. சாப்பிட்டே அழகிய குட்டின்னு கேட்குறேன் கூகுள் தம்பி. அனைவரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க குட்டி. என்ன சாப்பிட்டேன் என்று சொல்ல மாட்டேன்.
அம்மா தான் பார்த்துட்டு.
ஓகே அக்கா பாய். என்னாச்சு சுரேஷ் பாய் சொல்லிட்டீங்க. ஹால் ஃப்ரெண்ட் my அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். தேங்க்யூமா சசி. உன் கூகுள் நீங்கன்னு சொல்கிறாங்க. ஹாய் மேரி வாங்க வணக்கம். மேரி வாரத்தங்கம். அழகி அக்கா வணக்கம் சொல்கிறாங்க சூர்யா தம்பி.
ஏங்க வரல?
அ.
ஐயோ,
சூர்யா வணக்கம் சொல்றேன் குட்டி பாப்பா. விஜய் என்னாச்சு பாய் சொல்லிட்டீங்க ஏமா?
நில்லு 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 நில்லு.
அலை சித்தி வணக்கம். ஃபோன் தரமாட்டேன்றானா? இதோ வரேன் நான் வரேன். அலை சித்தி வணக்கம் சொல்றாங்க. சுஜித் பிரியானா பாப்பாவான்னு தெரியல. கோகுல் இல்லை கோகுல் கோகுல்
தண்ணி தண்ணி குடு, தண்ணி குடு, குடு.
கோகுல் ஏல சுஜித் வாழ.
சரி சாப்பிடு, நான் போறேன், நான் போறேன், நான் போறேன், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன்.
கணத்துல என்ன இருக்கு? இருங்க இருங்க. புரியல விஜய். கூகுள் சக்தி தம்பி ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
வந்துட்டு போயிடுச்சு.
ஏய் நம்ம வீட்டுல சாப்பிடணும்.
செல்லு பார்த்துருப்பாங்கப்பா. வேற என்ன விடுது?
ஏல குட்டி என்னல பாஷை இது? சூரியம்மா என்ன முறைக்கிற? சுஜித் எங்க? சுஜித்தா அங்க இருக்கான்டா, மொபைல் பார்த்துனுக்குறான். சரி இதை எத்தனை அடிக்கிறது எத்தனை சித்தி அடிச்சு காமிக்கலாம். இது அடிக்கிறது எத்தனை? அஜய் அட பிறவி பைத்தியம் இளவரசியே. கூகுள் இல்லை கோகுல். சக்தி தம்பி நான் தான் கூகுள்னு சொல்லுவேன்.
ஐயோ, தெரியாம கை வச்சு.